நான் இந்த கோயிலில் வந்து ஒரு துப்புரவு பணியாளராக வேலை பார்த்தவன், உடல்கள் எல்லாம் புதைக்கிற வேலை பார்த்தவன். பட் என் மனசாட்சி உறுத்துச்சு, அதனால் என்னால் தாங்க முடியல, நான் இப்போ வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு போயிட்டு அவருடைய வாக்குமூலத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இதுல ஆஸ் அ டாக்டரா நீங்க வந்து இதுல என்னென்ன விஷயங்கள் பார்க்குறீங்க இந்த வாக்குமூலத்தின் வாயிலாக?
நீங்க சொன்னா போல விளையாட்டுக்கே ஒரு கொசு அடிக்கிற மாதிரி ஒரு 12 வயசு குழந்தை பெரிய ஆளாகி ஒரு கலெக்டராகவும் IPS ஆக வேண்டிய ஒரு பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணிட்டு அப்புறம் கழுத்து நெரிச்சு கொல்றதுன்னா எப்பேற்பட்ட ஒரு என்ன பண்றானுங்க இந்த பலாத்காரம் பண்ண நாய்ங்க, எப்படியும் நீ வந்து வயசானவங்களை புதைச்சிட்டு இருக்க, நான் பலாத்காரம் பண்ணி கொல்ற இந்த பிள்ளைகளையும் நீ புதைச்சிருங்கிற அந்த ரூட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. திடீர்னு இந்த பலாத்காரம் பண்ணி, அதுவும் அவர் சொல்றாரு சீருடை யூனிஃபார்ம் போட்டு 12 வயசு 11 வயசு குழந்தைங்க, இது வந்து கொஞ்ச நாளாவே இது நடந்துட்டு இருக்கு, 25-30 வருஷமா. நீங்க பாத்தீங்கன்னா நானே ஃபாலோ பண்ணிருக்கேன். சௌஜன்யா கேஸ்ன்னு 2012 போயிட்டு வர ஒரு ஆளை பிடிச்சி நீ தான் கொலை பண்ணேன்னு சொல்லி இந்த பொண்ணுல வீட்டுல இருக்கிற அண்டர்வேர் எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து இந்த அண்டர்வேர் அவங்க கிட்ட இருக்குதுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இறந்து போன பொண்ணோட அம்மா போலீஸே வந்து அண்டர்வேர் வாங்கிட்டு போனாங்க, அதுல நான் ஒரு தையல் போட்டு வச்சேன். 1995 to 2014 நடந்திருக்கு. அப்ப நான் செக் பண்ணேன், காங்கிரஸ், ஜனதாதள், ஜனதாதள் எஸ் தேவகவுடா வச்சு, பாஜக, திருப்பியும் காங்கிரஸ், அதாவது இந்த சம்பந்தப்பட்ட எல்லா மேஜர் பார்ட்டிஸும் நம்ம மணிப்பூர்ல வந்து 2 பெண்மணிகள் வந்து பரேட் பண்ணி இறந்தா எனக்கு அதுவும் குமுறலா இருக்கு, கதறலா இருக்கு. ஆனா அதுக்கு எல்லாம் வந்துருவாங்க, ராகுல் காந்தி டங் டக்குன்னு எல்லாம் வந்துருவாங்க. ஆனா இப்ப காங்கிரஸ் ரூல் பண்ற கர்நாடகாவில வந்து அவர் விட்டுட்டு ஓடிட்டாராம். ஏன்னா அவர் வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு இதே மாதிரி ஆச்சு, ஆனா கொலை பண்ணல, வெறும் பலாத்காரம் பண்ணிருக்காங்க. அது தாங்க முடியாம பயந்துட்டு போயிருக்காரு. ஆனா ஒரு பேர் கூட இந்த ஆளு சொல்ல பயப்படுறாரு. அப்படின்னா என்ன, பெரிய ஆளுங்களா இருக்காங்க. ஒரு என்விலப்ல பக்காவா ஒரு கவர்ல எழுதி கொடுத்துட்டாரு, இவங்களாலதான் கொலை நினைச்சு எல்லாம். அதாவது இவருக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா, இல்ல குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு நேரிட்டால் அந்த மனிதன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 22 15 நாள் ஆயிருக்கு கோபி, 15 நாள் இன்னும் போய் அந்த இடத்துல இந்த ஆளு சொல்ற இடத்துல தோண்டி அங்க நிஜமாவே அங்க எலும்பு இருக்கா மண்டை ஓடு இருக்கான்னு பாக்குறதுக்கு கூட வெளியே வராத அளவுக்கு போலீஸுடைய ஒத்துழைப்பு இல்லாத ஒரு கேஸா இது தோணுது. இந்திய குற்ற வரலாறுல ஒரு தனி இடம், தலையாய் ஒரு இடத்தை பிடிச்சிருக்கும் இது. அவ்வளவு பேர் இதுல வந்து
காவல்துறையினருக்கு இதெல்லாம் தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சிலர் சொல்றாங்க இல்லையா?
கரெக்ட், நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க?
ஏன்னா அந்த சுஜாதா பட் அடிப்படை உரிமைகள்னு சொல்றாரு. அந்த அடிப்படை உரிமைகள்ல முதல் உரிமை வந்து ரைட் டு லைஃப், வாழ்வதற்கு அடிப்படை உரிமை. அந்த ஃபண்டமெண்டல் ரைட் வாழ்வதற்கு கூட
நிறைய மர்மங்கள் புதஞ்சிருக்கிற ஒரு விஷயத்துல இந்த நடவடிக்கைகளும் இந்த தீவிரத்தன்மையும் போதுமானதா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு இருக்கு இல்லையா?
நிச்சயமா கோபிநாத்,
சோ இதுல வந்து அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க?
நிச்சயமாக அங்க சித்தராமையாவுடைய அரசு வந்து சாரி, சௌஜன்யாவுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண ஒருத்தர் வந்து முதல்ல வந்து அவர் ஏபிவிபில இருந்தார் நினைக்கிறேன், இப்ப தனியா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் சொன்னாரு, ஆதாரத்தை வந்து இது வரைக்கும் தட்சிண கன்னடா போலீஸ் சௌஜன்யா கேஸ்லயும் சரி, அனன்யா பட்லையும் சரி,
அவ்வளோ சைலண்டா இருக்கிறது பாஜக மேல, பாஜகவுக்கு முன்னால ஒரு பெரிய கொஷின் மார்க் வைக்குது இல்லையா?
நான் நினைக்கிறேங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த எஸ்ஐடியோட ரிப்போர்ட் கடைசியா வந்து இந்த வீரேந்திர ஹெக்டேக்கு எதிர்க்கையும் அல்லது அவருடைய தம்பி ஹர்ஷகுமார் ஹெக்டே அந்த பேரும் வருது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலினுடைய நிறுவனர் தலைவர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். அவரிடம் தற்போது இந்தியா முழுக்க பேசுபொருளாக இருக்கிற தர்மசாலா தொடர் கொலைகள் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபிநாத், நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், இப்போ தர்மசாலா கோயில் ஒரு மஞ்சுநாதர் கோயில், ஒரு ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸான ஒரு கோயில், எஸ், சிவஸ்தலம்.
சிவஸ்தலம்.
அங்கே வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாரு. நான் இந்த கோயிலில் வந்து ஒரு துப்புரவு பணியாளராக வேலை பார்த்தவன், உடல்கள் எல்லாம் புதைக்கிற வேலை பார்த்தவன். இந்த பர்டிகுலர் கிட்டத்தட்ட 1995லேருந்து ஒரு 2014 வரைக்குமே வந்து ஏகப்பட்ட உடல்களை நான் புதைச்சிருக்கேன், எரிச்சிருக்கேன். அது எல்லாமே ஒரு பாலியல் பலாத்காரத்திற்கு உட்பட்டதாக இருந்திருக்கிறது. இது இதை விட்டுட்டு நான் ஓடிட்டேன். 2014 ஃபேமிலியோட ஓடிட்டேன். பட் என் மனசாட்சி உறுத்துச்சு, அதனால் என்னால் தாங்க முடியல, நான் இப்போ வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு போயிட்டு அவருடைய வாக்குமூலத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இதுல ஆஸ் அ டாக்டரா நீங்க வந்து இதுல என்னென்ன விஷயங்கள் பார்க்குறீங்க அந்த வாக்குமூலத்தின் வாயிலாக?
நீங்க சொன்ன போல உலகத்தையே இப்ப வந்து ஒரு மாதிரி அதிர செய்த ஒரு கொடூரமான ஒரு தகவல் வந்திருக்கு. டாக்டருங்கிற முறையில பார்க்கலாம், ஒரு சமூக ஆர்வலருங்கிற முறையில பார்க்கலாம், ஒரு மருத்துவங்கிற முறையில பார்த்தா இப்படி பண்றவங்களாம் மனிதர்களே இல்லைங்க. அவங்க வந்து மிருகம் கூட சொல்ல முடியாது, ஏன்னா மிருகம் அப்படி பண்ணாது. ராட்சசர்கள், அசுரர்கள். அதாவது அவங்களுடைய ஒரு 5 நிமிஷம் விளையாட்டுக்கே ஒரு கொசு அடிக்கிற மாதிரி ஒரு 12 வயசு குழந்தை பெரிய ஆளாகி ஒரு கலெக்டராக IPS ஆக வேண்டிய ஒரு பொண்ணை வந்து பலாத்காரம் பண்ணிட்டு அப்புறம் கழுத்து நெரிச்சு கொல்றதுன்னா எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மிருகமா இருப்பான், அசுரனா இருப்பான்னு நம்ம நினைச்சு பார்க்கலாம். நம்பர் 1. நம்பர் 2, நெத்ராவதிங்கிற ஒரு ஆறு அங்க போயிட்டு இருக்கு தர்மஸ்தலா அந்த கோயிலுக்கு பக்கத்துல. அது ஒரு புனித ஆறுன்னு அங்க கருதப்படுகிறது. இந்த தக்ஷின் கன்னடா, சவுத் கன்னடால கேரளா கிட்டது. நிறைய வயசானவங்க அங்க போய் தற்கொலை பண்ணி அங்கேயே இறந்துருவாங்க. ஸோ அங்க இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் இந்த ஆளு போல வயசானவங்க இறந்துட்டா அவங்களை வந்து புதைக்கிறது காமனா செய்யப்படுறது. என்ன பண்றானுங்க, இந்த பலாத்காரம் பண்ண நாய்ங்க, எப்படியும் நீ வந்து வயசானவங்களை புதைச்சிட்டு இருக்க, நான் பலாத்காரம் பண்ணி கொல்ற இந்த பிள்ளைகளையும் நீ புதைச்சிருங்கிற அந்த ரூட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த பேக்ரவுண்ட் இருக்கு, வயசானவங்க வந்து அங்கேயே விஷம் குடிச்சிருவாங்க, எல்லாம் தண்ணியில விழுந்துருவாங்கிறது ஒரு சில இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, சம்பவங்கள்.
அது நம்பிக்கை ரீதியாகவும் கூட இந்த காசி இந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்கள் போய் இறந்துட்டா சொர்க்கத்துக்கு போயிடுவோன்ற ஒரு நம்பிக்கையும் இங்க இருக்கு.
உயிரை விடுறதுக்கு.
அதை பேஸ் பண்ணியும் இந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போறாங்க.
ஸோ துப்புரவு பணியாளர்களுக்கு அங்கே இந்த வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. ஆனால் திடீர்னு இந்த பலாத்காரம் பண்ணி, அதுவும் அவர் சொல்றாரு, சீருடை யூனிஃபார்ம் போட்டு 12 வயசு 11 வயசு குழந்தைங்க அந்த கழுத்துல வந்து அந்த நெரிச்சு கொண்டு அந்த அந்த மார்க்ஸோட நான் வந்து அவ்வளோ பேர் நான் எரிச்சிருக்கேன், புதைச்சிருக்கேன், ஆசிடை போட்டிருக்கேன், டீசலை போட்டிருக்கேன்.
ஆசிட் தெலுங்குகள்
அந்த ஆளு சொல்றது 100ல வந்து ஒரு 10% உண்மையாக இருந்தால் கூட நூற்றுக்கணக்கான உடல்கள்ங்கிறாரு. 10 இருக்கலாம், 20 இருக்கலாம். அது கூட வந்து ஒரு ஜனநாயகத்துக்கும் ஒரு வளர்ற ஒரு பாரத்துக்கும் விக்சித பாரத்துக்கும் ஒரு பெரிய ஒரு கொடுமையான ஒரு அவதூறு தான். It's bad name for us. Next point எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது வந்து கொஞ்ச நாளாவே இது நடந்துட்டு இருக்கு, 25-30 வருஷமா. நீங்க பாத்தீங்கன்னா நானே ஃபாலோ பண்ணிருக்கேன். சௌஜன்யா கேஸ்ன்னு 2012 சௌஜன்யாங்கிற பொண்ணு அவங்க வீட்டுல இருந்து 300 மீட்டர் இறந்து போகுது. அது பக்கத்துலேயே சிசிடிவி இருக்கு, அந்த சிசிடிவி வேலை செய்யல. நம்ம ஊர்ல வந்து எல்லா சிசிடிவி, அது ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, அல்லது dharmasthala இருந்தாலும் சரி, கன்வீனியன்டா வேலை செய்யாது. ஆர்ஜி கார்ல வேலை செய்யாது.
அது குற்றம் நடக்கிற இடத்துல மட்டும் வேலை செய்யாது.
மற்ற இடத்துல எல்லாம் அப்ப நாய் பூனை எல்லாம் இருக்கிற இடத்துல நல்லா வேலை செய்யும். ஒரு ரேப்பு கொலை நடந்தா நம்ம ஊர்ல சிசிடிவி வேலை செய்யாது.
சிசிடிவிஸ் ஃபைன் போடுறதுக்கு மட்டும்தான்.
கரெக்ட். வெறும் ஸ்கூட்டருக்கும் மோட்டார் பைக்கும் மாதிரி தான் இருக்கு. சிசிடிவியை செக் பண்ணல. சம்மந்தப்பட்ட அந்த யோகேஷ் நாய்க்குங்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷனோட அதுக்கப்புறம் அங்கிருந்து போறான். அந்த போயிட்டு வர ஒரு ஆளை பிடிச்சி நீ தான் கொலை பண்ணேன்னு சொல்லி இந்த பொண்ணுல வீட்டுல இருக்கிற அண்டர்வேர் எடுத்து அவங்க கிட்ட கொடுத்து, இந்த அண்டர்வேர் அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இறந்து போன பொண்ணோட அம்மா போலீஸே வந்து அண்டர்வேர் வாங்கிட்டு போனாங்க, அதுல நான் ஒரு தையல் போட்டு வச்சேன், அதே தையல், அதாவது கொலைக்கு அப்புறம் அந்த தையல் போட்ட அண்டர்வேர் இதுதான் அந்த பையன் கிட்ட இருந்துச்சு, அதனால இவன் தான் அதை கொண்டு இருக்கான்னு சொல்லி அவனை பின் பண்றது. அது 10 வருஷத்துக்கு அப்புறம் அதை ஹோல்ட் பண்ணாம அவன் வெளியில வரும். ஸோ இன்னைக்கு கூட யாரு சௌஜன்யா கொன்னாங்கன்னு தெரியல. ஆனா சௌஜன்யாவை கொலை பண்ணவங்க அந்த அந்த பையன் அவனை பிடிச்சது 3 ஜெயின்ஸ், தீரஜ் ஜெயின், உத்தம் ஜெயின் அண்ட் சமத ஜெயின். என்ன பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஒரு சில கோயில்கள் தான் இந்து கோயில்கள் வந்து ஜெயின்களால நிறுவனப்படுது. அது வந்து அதுல ஒண்ணு dharmasthala. அது வந்து வீரேந்திர ஹெகடே, ஹர்ஷகுமார் ஹெகடேங்கிறவங்க அவங்க நடத்திட்டு வராங்க. இப்போ அவங்க பண்ணாங்களா இல்லைன்னு நான் சொல்லலை, அப்படி சொல்லவும் கூடாது. ஆனா திருப்பி திருப்பி அனன்யா பட் என்கிற ஒரு ஃபர்ஸ்ட் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் 2003 இறந்து போயிருக்கு. அவங்க அம்மா அங்க வந்து கேட்கும்போது இதே 2 பேர்கிட்ட கேட்டா அடி அடின்னு அடிச்சு அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாம, யார் இந்த ஹெகடே அண்ணன் தம்பியும் யார் எவனோட ஓடி போயிருக்கோம் சொல்லி அடிச்ச அடியில இந்த அம்மாவுக்கு எங்க கோமால இருந்திருக்கு 3 மாசம்.
கோமால இருந்துட்டாங்க.
இந்த அதாவது நீங்க சொன்ன போல ஒரு சினிமால பாக்குற மாதிரி இருக்கு. என் பொண்ணு எங்கன்னு கேட்டா அவங்க மண்டையில கண்ணு கட்டிட்டு மண்டையில அடிப்பாங்களா, 3 மாசத்துக்கு முன்னாடி எழுந்திருக்குதான், ஒரு பெங்களூர் ஹாஸ்பிட்டல் இருக்குதான், எது கனவு எது நிஜம் ஒண்ணுமே இந்த அம்மாவுக்கு தெரியும். அப்ப இப்ப இந்த அம்மா வந்து என்ன கேக்குது, அவனை புடினா சொல்லுது, என் பொண்ணுடைய அஸ்தியை திரும்பியும் கொடு, அதை நான் எடுத்துட்டு போய் நான் ஒரு சனாதன பிராமின் லேடி, பாவம் அந்த சுஜாதா பட்டுங்கிற அம்மா அழுது அழுது நான் போய் அந்த பொண்ணோட அஸ்தியை கரைச்சி அந்த பெண்ணுக்காவது வந்து என் கர்ம வினையை நான் தீர்த்துக்கிறேன் சொல்ற அளவுக்கு வந்துட்டோம்னா இது என்ன மாதிரி ஒரு இந்தியா. 1995 to 2014 நடந்திருக்கு. அப்ப நான் செக் பண்ணேன், காங்கிரஸ், ஜனதாதள், ஜனதாதள் எஸ் தேவகவுடா வச்சு, பாஜக, திருப்பியும் காங்கிரஸ், அதாவது இந்த சம்பந்தப்பட்ட எல்லா மேஜர் பார்ட்டிஸும் அந்த 28 வருடங்கள்ல இன்சார்ஜா இருந்திருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட ஒரு பார்ட்டி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா 2014க்கு அப்புறம் கூட அது போயிட்டு இருக்கு, 2003 டெஃபினட்டா நடந்திருக்கு. பட் பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா ஜனதாதளும் காங்கிரஸும் இருந்த காலகட்டத்தில் தான் இது நடந்திருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 2016 வரைக்கும் கோபிநாத் மக்களுக்கு தெரியணும் தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆயிருக்குன்னு. 2016 வரைக்கும் அப்பேற்பட்ட ஒரு பெரிய dharmasthala, ஒரு பெரிய ஒரு கோயில் நிறுவனம், அங்க வந்து dharmasthala ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கூட இல்லை. யார் வேணா என்ன வேணா பண்ணலாம். அங்கிருந்து தள்ளி வந்து பெத்தலாங்கடின்னு ஒரு இடம் இருக்கு, அங்கிருந்து 16 கிலோமீட்டர் அங்கதான் இருக்குது போலீஸ் ஸ்டேஷன். 2016 தான் அங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போட்டிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போறேன். என் மனசுல நான் பார்த்த ஒரு 10-20 பதிவுகள்ல நான் படிச்ச ஒரு 50 பேஜ் இதை பத்தி படிச்சிருப்பேன். ஒரு முக்கோணம் இருக்கு. இந்த முக்கோணத்துல 3 கோணங்கள். ஒரு கோணத்துல வந்து அரசியல்வாதி அல்லது அந்த கோயில் நிறுவனம், இன்னொரு ஒரு கோணத்துல காவல்துறை, இன்னொரு கோணத்துல கூண்டாஸ். இந்த 3 பேரும், அதாவது லீகல் ஃபோர்ஸ், இல்லீகல் ஃபோர்ஸ், காசு, இந்த மூணுமே இந்த முக்கோணத்துக்குள்ள ஒரு சிலந்தி வலை மாதிரி போட்டு அந்த சிலந்தி வலையில சிக்கி இறந்தவங்க தான் இந்த நூத்துக்கணக்கான சின்ன பிள்ளைங்க. எப்படி நம்ம இது மாதிரி நம்ம வந்து அனுமதி கொடுக்க முடியும்? நீங்க பாத்தீங்கன்னா எப்படி நீங்க கூட நம்ம மணிப்பூர்ல வந்து 2 பெண்மணிகள் வந்து பரேட் பண்ணி இறந்தா எனக்கு அதுவும் குமுறலா இருக்கு, கதறலா இருக்கு. ஆனா அதுக்கு எல்லாம் வந்துருவாங்க, ராகுல் காந்தி டங் டக்குன்னு எல்லாம் வந்துருவாங்க. ஆனா இப்ப காங்கிரஸ் ரூல் பண்ற கர்நாடகாவில வந்து இது மாதிரி நூத்துக்கணக்கான உடல்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சா, அதுவும் கடந்த 25-30 வருஷம் காங்கிரஸ் தான் நிறைய, காங்கிரஸ் ஜனதா தான் ரூல் பண்ணிருக்காங்கன்னு வந்தா எல்லாம் குவாய்ட்டா இருப்பாங்க. ஊடகங்கள் உங்க வீட்டுல நடந்தாதான் நீங்க பாப்பீங்களா? நீங்க வந்து பேச மாட்டீங்களா? இந்த ஆளே ரெண்டு காரணம், அவர் விட்டுட்டு ஓடிட்டாராம். ஏன்னா அவர் வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு இதே மாதிரி ஆச்சு. ஆனா கொலை பண்ணல, வெறும் பலாத்காரம் பண்ணிருக்காங்க. அது தாங்க முடியாம பயந்துட்டு போயிருக்காரு. ஆனா ஒரு பேர் கூட இந்த ஆளு சொல்ல பயப்படுறாரு அப்படின்னா என்ன, பெரிய ஆளுங்களா இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா கோபி, எவனா இருந்தா சரி, எந்த பெரிய பெரிய ஆளா இருந்தாலும் இது மாதிரி சிறுமிகள் மேல கை வச்சு பலாத்காரம் பண்ணி கொன்னான்னா அவனை வந்து தொங்க விடணும், பக்காவா தொங்க விடணும். அது மாதிரி சிறுமிகளுக்கு பண்ணவனுக்கு தொங்க விடுறதுக்கு பாரதிய நியாய சம்ஹிதாவுடைய இந்த செக்ஷன் 16 இருக்காங்க விமன் கிரைம்ஸ், டெஃபினட்டா இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கலாம், கொடுக்கப்பட வேண்டும். அப்பதான் அது வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்கும் வருங்காலத்துக்கு.
இல்ல, அவரு சொல்ல மாட்டேன், யாருன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லலை. உரிய பாதுகாப்புகள் கொடுத்தீங்கன்னா நான் யார் யாருன்னு நான் சொல்றேன், அண்டு புதைச்ச இடங்களை காட்டுறேன், எல்லாத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்குமான பாதுகாப்பை அவர் உத்தரவாதப்படுத்தணும்னு கேட்கிறாரு அவரு.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, ஒரு என்விலப்ல பக்காவா ஒரு கவர்ல எழுதி கொடுத்துட்டாரு, இவங்களாலதான் கொலை நடந்துச்சு எல்லாம். அதாவது இவருக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா, இல்ல குடும்பத்துக்கு ஏதாவது ஒண்ணு நேரிட்டால் இந்த கவர் நீங்க பிரிச்சு பாருங்க, கொன்னவங்க யாரா இருக்கும். பட் இந்த விட்னஸ் இறந்து போயிட்டா அல்லது முன் வேற சாட்சியெல்லாம் இறந்து போயிட்டா யாரும் வரலன்னா ஒரு கேஸே இருக்காது.
ஸோ இப்போ கூட அவங்க பதிவு பண்ண கேஸ் வந்து அன்நேச்சுரல் டெத்து வயலன்ஸ்லாம் இல்லை. பதிவு பண்ண கேஸ் பார்த்தீங்கன்னா பாரதி நியாய சமிதால 211A ஒரு கவர்மெண்ட் உத்தியோகி யாரு, இந்த ஆளு போதிய அளவுக்கு சொல்ல வேண்டிய சாட்சிகளை இது வரைக்கும் சொல்லலை. ஒரு குற்றம் நடந்திருக்கு, அந்த குற்றத்தை பத்தி விவரம் விலாவாரியா ஒரு சொல்லலைன்னா சப்ரேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு இருக்கு, அதுதான் போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு ரேப்போ ஒரு மர்டரோ ஒண்ணுமே போடல, அதெல்லாம் இனிமேல் தான். ஆனா எனக்கு என்ன, இவ்வளவு சொல்லி ஒரு 2 வாரம் ஆச்சு. 7th அன்னைக்கு வந்து சொன்னார் அந்த மனிதன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 22, 15 நாள் ஆயிருக்கு கோபி. 15 நாள் இன்னும் போய் அந்த இடத்துல இந்த ஆளு சொல்ற இடத்துல தோண்டி அங்க நிஜமாவே அங்க எலும்பு இருக்கா மண்டை ஓடு இருக்கான்னு பாக்குறதுக்கு கூட வெளியே வராத அளவுக்கு போலீஸுடைய ஒத்துழைப்பு இல்லாத ஒரு கேஸா இது தோணுது. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ஒரு எம்எல்ஏ சொல்லியிருக்காரா, இதெல்லாம் சும்மா அப்படி சொல்லுவாங்க, எப்படி சும்மா சொல்லுவாங்க அது மாதிரி. அப்ப சௌஜன்யாக்கு என்ன ஆச்சு, அனன்யா பட்டுக்கு என்ன ஆச்சு? நமக்கு தெரிஞ்சு பனிக்கட்டியோட சின்ன ஒரு நுனிலேயே 2-3 கேஸ் இருக்கு. இந்த ஆள் சொல்றான் நூத்துக்கணக்கான கேஸ் இருக்கு. அதுவும் ஒரு கேஸுடைய எலும்பு எல்லாம் ஒரு கருப்பு பையில வச்சு கோர்ட்டுக்கு வந்திருக்கான். அதாவது ஒருத்தர் கேட்டு அதை காட்டுறது, அதை சப்மிட் ஜட்ஜுக்கு சப்மிட் பண்ணியிருக்கான். அதாவது இதெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தா கோபி, இந்த ஆள் என்னமோ கதை விட்டு சும்மா பப்ளிசிட்டிக்காக பண்றது இல்லை, அவனே ஒரு நிஞ்சா மாதிரி கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் மூடி வந்திருக்கான். ஸோ டெஃபினட்டா இதுல உண்மை இருக்கும். அப்படி உண்மை இருந்தா இந்திய வரலாறுலயே, இந்திய குற்ற வரலாறுல ஒரு தனி இடம், தலையாய் ஒரு இடத்தை பிடிச்சிருக்கும் இது. அவ்வளவு பேர் இதுல வந்து இறந்திருக்காங்க, அவ்வளவு பேர் இறந்திருக்காங்க. நினைக்கிறதுக்கே கொடூரமா இருக்கு. அது என்ன மாதிரி சீருடை போட்ட சிறுமிகள், 10 வயசு, 12 வயசு, 13 வயசு, பெரும்பாலும் பெண்கள், பெரும்பாலும் சின்ன பெண்கள், அநியாயமா இருக்கு. இது தவிர 4 ஆண்களும் இறந்திருக்காங்க. அது பலி கொடுத்தாங்களோ என்ன கொடுத்தாங்களோ தெரியும். நீங்க தர்மஸ்தாலான்னு மட்டும் நீங்க எல்லாரும் கூகுள் பண்ணி பார்க்கணும். தர்மஸ்தாலான்னு போட்டாலே 2003 யாரோ இறந்திருக்காங்க, 2004, 2007, 2012 போயிட்டே இருந்திருக்கு. இது மாதிரி கேட்பார் யாரும் இல்லை. ஒரு ஜனநாயகத்துல எப்படி கேட்பார் யாரும் இல்லை இருக்க முடியும்? எப்படி வந்து காவல்துறை போலீஸ் வந்து ஒத்துழைக்காம இருக்க முடியும்? அதுதான் அந்த அவரோட வந்த வழக்கறிஞர்கள் அதான் சொல்றாங்க. என்ன இவ்வளவு சொல்லியும்
உள்ளூர் காவல்துறையினருக்கு இதெல்லாம் தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சிலர் சொல்றாங்க இல்லையா?
கரெக்ட், நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க?
ஏன்னா அந்த சுஜாதா பட் ஒரு பெண்ணை இழந்த ஒரு அம்மா போய் கதறி அழுது, ரிப்போர்ட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணி, இல்ல ஓடி போயிருக்கும். சினிமா மாதிரி தானே, இவங்க சினிமா பார்த்து பண்றாங்களா, சினிமா இவங்கள பார்த்து பண்றாங்களா தெரியல. எந்த ஒரு பெண் போயிட்டாலும் ஓடி போயிருப்பா ஏதோ பையனோட, இவங்க உடனே சொல்லிடுறது. திருப்பியும் திருப்பியும் கதற கதற ஒரு மிஸ்ஸிங் பர்சன்ஸ் கம்ப்ளைண்ட் கூட அவங்க ரெஜிஸ்டர் பண்ண 24 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா, டெஃபினட்டா 48 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த பெத்தல்காடா இதுல வந்து அவங்க இது பண்ணவே இல்லை, அவங்க ஃபைல் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலாக டெம்பிள்ல இருந்த கோயில்ல இருக்கிற அந்த குற்றவாளி கும்பல் வந்து இவங்களை பிடிச்சி மண்டல் அடி அடி நடிச்சு கண்ணை கட்டி, அதாவது அவங்களுக்குள்ள குற்ற உணர்ச்சி இல்லைன்னா ஏன் அந்த மாதிரி பண்ணுவாங்க கோபி? யாரோ இப்ப நம்ம இப்போ யாரோ ஒரு அம்மா வந்து கேட்குறாங்க என் பொண்ணு எங்க இருக்குன்னு, நம்ம அவங்க ரூம்ல உள்ள வச்சு கண்ணை கட்டி அடிப்போமா? திருப்பி இங்க வராத, அதை பத்தி கேட்காத, அவன் பொண்ணு காரணம் போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோ, நீ ஏதாவது நினைச்சுன்னா உன்னையும் இது மாதிரி வெட்டி போட்டுருவோன்னு ஏன் சொல்லுவாங்க? குற்றம் இருக்கு. அந்த அம்மா பாவம், அந்த 60 வயசு அம்மா ஒன்றும் தெரியாம வந்து அழுதுட்டு போகுது, அஸ்தியை கொடுங்க நான் போறேன்னு சொல்ற அம்மா வந்து அது பொய் சொல்லுதா இல்லைன்னா அரசியல்வாதி பொய் சொல்றான்னா டெஃபினட்டா அது பொய் சொல்லல. அது பொய் சொல்லுதா காவல்துறை பொய் சொல்றான்னா டெஃபினட்டா இந்த அம்மா பொய் சொல்லல.
மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு பெரிய அளவுக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி, you won't believe, இந்த பெரிய ஆளுங்க எப்படி பண்றாங்கன்னா, இந்த சௌஜன்யா பத்தி இவங்க யூடியூப்ல போட்டு போட்டுருக்காங்க. தர்மஸ்தாலால 2012 கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சௌஜன்யா போட போட அவங்க யூடியூப்ல அவங்க வந்து தாக்கம் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இந்த பதிவு வந்து எடுத்துடுறாங்க.
12ல
திருப்பி இவங்க போடுறாங்க, எடுக்கிறாங்க. அப்படின்னா என்ன? டெஃபினட்டா குற்ற உணர்ச்சி அங்க இருக்கு. நம்ம என்ன யாராவது மாதிரி போனா போயா சொல்லிட்டு போயிடுவோம். பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பண்ணவங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க, பண்ணவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்றவங்க, பண்ணவங்க குற்றவாளிகளுக்கும் போலீஸ்காரன் நெக்சஸ், அந்த முக்கோணம் எல்லாம் ஞாபகம் வச்சு அந்த முக்கோணத்தான் ஒரு சிலந்தி வலை. யாரு வந்தாலும் ஒரு சிலந்தி வலையில பூச்சி மாட்டுற மாதிரி மாட்டி இறந்து போவாங்க. நம்ம நாட்டுல அதை நம்ம விடவே கூடாது. இது வந்து ஒரு சென்டர் பாயிண்டா 2 மணிப்பூரிக்கு சண்டை போட்டவங்க எல்லாரும். அப்ப இந்த 100, 150, 200 பெண்களுக்கு சண்டை போடுவோம். அதுவும் தப்பு, இதுவும் தப்பு. சந்தேஷ் கலியில் நடந்த நூத்துக்கணக்கான பெண்கள், புதுசா கல்யாணம் ஆகிற பெண்கள் வந்து அங்க போவாங்களாம். அங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல 2-3 வாரம் இருக்கணுமா, இவனுங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் திருப்பி அனுப்பியிருப்பாங்க. இது மட்டும் அதுவும் தப்பு, பயங்கரமான தப்பு. நான் அதை பத்தி பேசும்போது தமிழர்கள் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. ஏய், சந்தேஷ் களி என்னமோ வெஸ்ட் பெங்கால்ல நடக்குது, நமக்கு என்ன? வேற எங்க ஒரு இந்தியனுக்கு வலிச்சா கூட வெட்டுனாலும் இங்க ஒரு இந்தியனுக்கு வலிக்கணும். ஏன்? யாது மோரே யாவரும் கேளுன்னு சொல்றாள். இது ரஷ்யாவில் நடந்தா கூட அது தப்பு, ஒரு பாஜக இருக்கிற ஒரு மாநிலத்தில் நடந்தாலும் தப்பு. அரசியலை தாண்டி சமூக ஆர்வலர்னு நினைச்சா கோபிநாத் ரொம்ப எனக்கு வயிறு எரியுது. இப்பேற்பட்ட ஒரு மோசமான கேஸு நான் பார்த்ததே இல்லை. எனக்கு என்ன பயம்னா 5, 10, 6, 10, 15 வருஷத்துக்கு அப்புறம் இதெல்லாம் கம்ப்ளீட்டா எல்லாரும் மறந்துடுவாங்க. அப்ப நம்ம ஆளு வந்து ஆர்சிபி நல்லா ஆடினாங்களா இந்த வாட்டி, சிஎஸ்கே நல்லா ஆடினாங்களா, ரஜினி சாரோட படம் எப்போ வருது, அஜித் சாரோட படம் எப்போ வருது, விஜய் ஜெயிப்பாரான்னு போய் இது அதுல எல்லாம் மனசு போய் ஒரு அடிப்படை உரிமை. நாம் எல்லாரும் இந்திய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அம்பேத்கர் பண்ணதுல வளர்ந்தவங்க. அதுல வந்து அந்த முன்னுரை பிரியாம்பிள் படிச்சீங்களா, அந்த 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள்னு சொல்றாரு. அந்த அடிப்படை உரிமைகள்ல முதல் உரிமை வந்து ரைட் டு லைஃப், வாழ்வதற்கு அடிப்படை உரிமை. அந்த ஃபண்டமெண்டல் ரைட் வாழ்வதற்கு கூட நூத்துக்கணக்கான பெண்கள்கிட்ட இருந்து நம்ம புடுங்கினது வந்து எப்படி வந்து நம்ம அரசியல் சாசனத்துக்கு ஒப்பாகும், எப்படி நம்ம ஜனநாயகம்னு சொல்ல முடியும், எப்படி நம்ம ஒரு வளர்ற நாடுன்னு சொல்ல முடியும்?
இதுல அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்போ அங்க மாநிலத்துல ஆட்சியில இருக்கிற காங்கிரஸாக இருக்கட்டும், மத்தியில அதிகாரத்தை கொண்டிருக்கிற பாஜகவாக இருக்கட்டும், இதுல ரெண்டுமே வந்து கிட்ட ரொம்ப எப்படி பார்க்கப்படுதுன்னா சைலண்டா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. மக்களுக்கும் சரி, சமூக ஆர்வலர்களுக்கும் சரி. மாநில அரசு தரப்புல இருந்து ஒரு சில நடவடிக்கைகள் இப்போ SIT எல்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க, அதுவும் போட்டிருக்காங்க தான், பட் அதுவும் நடக்குது தான். ஆனா இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்துல, நிறைய மர்மங்கள் புதஞ்சிருக்கிற ஒரு விஷயத்துல இந்த நடவடிக்கைகளும் இந்த தீவிரத்தன்மையும் போதுமானதா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு இருக்கு இல்லையா?
நிச்சயமா கோபிநாத்,
சோ இதுல வந்து அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறதா பாக்குறீங்க?
நிச்சயமாக அங்க சித்தராமையாவுடைய அரசு வந்து மாண்புமிகு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு இன்னும் கொஞ்சம் காலதாமதம் இல்லாம 7ஆம் தேதி ரிப்போர்ட் வருது, 11ஆம் தேதி எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க special investigation report team SIT போடுறதுக்கு 21 ஆகுது. ஏன் இவ்வளவு நாள் ஒரே ஒரு நாள்ல போடலாம்? அங்கேயே இருக்கிற பிரபந்தா மொஹந்தி போடுறாங்க, சச்தேவ், அனுதேவ் எல்லாருமே போடுறதுக்கு ஒரு நாள்ல பண்ணிருக்கலாம், 7-10 நாள் எடுக்கிறாங்க. அது கூட மட்டும், அது மட்டும் இல்லை, நடுவுல வந்து சௌஜன்யாவுக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண ஒருத்தர் வந்து முதல்ல வந்து அவர் ஏபிவிபில இருந்தார் நினைக்கிறேன், இப்ப தனியா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் சொன்னாரு, நேரா இந்த கோவில் நிறுவன தலைவர்கள் நேரா போய் அவங்களுடைய ஹோம் மினிஸ்டர் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு வராங்க. எதுக்குன்னு கேட்டா, நாங்க ஒரு ஸ்கூல் திறக்க போறோம், ஸ்கூல் திறக்கிறதுக்கு நீங்க எஜுகேஷன் மினிஸ்டர் தான் போய் பார்க்கணும், எதுக்கு ஹோம் மினிஸ்டர் பார்க்கணும்னு அவர் கேட்டிருக்காரு. ஏன் நீங்க கொஞ்சம் டிலே பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க. ஏன்னா இது எல்லாமே எல்லாம் திருஷ்யம் படம் பார்த்துருக்கோம், பாபநாசம் பார்த்துருக்கோம், எல்லாமே அந்த எவிடன்ஸ் தான், ஆதாரம். ஆதாரத்தை வந்து இது வரைக்கும் தட்சிண கன்னடா போலீஸ் சௌஜன்யா கேஸ்லயும் சரி, அனன்யா பட்லையும் சரி, பல பல நூறு கேஸ்லயும் சரி, போதிய அளவுக்கு அவங்க பண்ணதாக மக்களுக்கு வந்து நிம்மதியே இல்லை, அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, நம்பகத்தன்மை இல்லாம தான் போலீஸ் செயல்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காவல்துறை ரொம்ப ஈஸியா சுலபமா அப்படியே ஒரு 7 நாள் 10 நாள் ஏதாவது மேட்ச் கீச்சு வந்து நம்ம எல்லாம் மறந்துடுவாங்க. அப்ப அப்படியே எப்படி அப்படி போட்டு இந்த கேஸை மூடிட்டோம்னா இது பண்ணவங்க வந்து ஜாலியா நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு நினைச்சாலே வயிறு எரியுது. சினிமால நம்ம பார்க்கணும், இன்டர்வெல்க்கு முன்னால கொலை நடந்தா அந்த இன்டர்வெல்க்கு முடிச்சப்ப எப்படியாவது அந்த ஹீரோ வந்து கதாநாயகன் வந்து அவங்க வந்து கொலை பண்ணவனை கண்டுபிடிச்சி அதை வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறான், அவனுக்கு கொல்றான்னு நம்மளுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷம் நடக்குது. நூற்றுக்கணக்கான அப்பாவி பெண்களை அவங்க குடும்பத்திலிருந்து எடுத்து அசிங்கத்தனமா கொடூரத்தனமா மிருகத்தனமா கொன்னவங்க ஜாலியா கோயிலும் கூட பேர்ல அவங்க சுத்திட்டு போறாங்கன்னு நினைச்சா வயிறு எரியுது. இந்த அதுவும் குறிப்பிட்ட அளவுல இந்த 2 ஹெக்டே
சார் இதுல எஸ், நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். இப்போ அதுல கோயிலை நிர்வகிக்கிறவர் வந்து பாஜக எம்பியாக இருக்கிறார். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது கோயில் நிர்வாகத்தை இப்போ பார்த்துட்டு இருக்கிறவர் அவர் தான் அப்படின்ற பொழுது இங்க பாஜகவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்னு அடுத்த ஒரு கேள்வி வருது. மோரோவர் ஹிந்துக்களுக்காக பேசுற பாஜக இங்கேயும் இப்ப இறந்தவங்கள நிறைய பேர் பிராமண பெண்கள் அப்படின்ற தகவலும் வரும் பொழுது கூடுதலாக அப்படி இருக்கும்போது இங்க இருக்க ஹிந்து பெண்களுக்காக இங்க இருக்க பாஜக எவ்வளவு எந்த அளவுக்கு குரல் கொடுத்துருக்கணும் நாடு முழுக்க. பட் அவ்வளோ சைலண்டா இருக்கிறது பாஜக மேல, பாஜகவுக்கு முன்னால ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வைக்குது இல்லையா?
நான் நினைக்கிறேங்க, பாஜகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த எஸ்ஐடியோட ரிப்போர்ட் கடைசியா வந்து இந்த வீரேந்திர ஹெக்டேக்கு எதிர்க்கையும் அல்லது அவருடைய தம்பி ஹர்ஷகுமார் ஹெக்டே அந்த பேரும் வருது. நான் இவங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லலை, ஆனா அந்த சுஜாதா பட் சொல்லுது, நான் இவங்களை போய் நான் முறையிட்டேன், அடிச்சு விரட்டினாங்க என்ன நாய் போல. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தேவை வந்து ஏம்மா என் குழந்தைங்க உங்க வீட்டில் காணா போச்சுன்னா ஐயோ எங்க பாரு இங்க அங்கே இருக்குன்னு சொல்லுவோம். இது அவங்க கோயில் நிர்வாகிகள், கோயிலில் வந்து அவங்க பொண்ணு போயிருக்கு, அடிச்சு விரட்டினா டெஃபினட்டா ஓரளவுக்கு அது குற்றத்துடைய ஒரு திசையில காட்டுது. ஆனா இவங்க பண்ணது மத்திய அரசு வச்சுக்கிட்டு இல்லை, இவங்க பண்ணது அங்க லோக்கல் கூண்டாஸ், காவல்துறை, கோயில் நிர்வாகிகள், இந்த லோக்கல் அந்த முக்கோணம் சொன்னேன்ல. எனக்கு தெரிஞ்சு பாஜக வந்து ஒரு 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 நடுநிலைமையான ஒரு கட்சி. டெஃபினட்டா நிச்சயமாக இவங்க வந்து அதுல வந்து ஈடுபாடு வந்து எஸ்ஐடியால நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமா அவங்க போஸ்ட் போயிடும், நிச்சயமா அவங்களுக்கு மரண தண்டனை எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும்னு தான் நானும் நம்புறேன். அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து பெண்களுக்கு எஸ்பெஷலி
இல்லை, ஏன்னா இது நடந்த பீரியட்ல இப்போ நீங்களே லிஸ்ட் அவுட் பண்ணீங்க, பாஜகவும் அங்கே ரூல் பண்ணியிருக்கிறாங்க.
3 வருஷம், 3-4 வருஷம் தான்.
ஆமாம், ரூல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி அவங்க ஆட்சி காலத்துல எய்தர் நடந்திருக்கலாம், இல்லை நடக்காம இருந்தாலும் கூட ஏற்கனவே நடந்த இந்த கேசஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வந்திருக்கும், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தெரிய வந்திருக்கும், அதை தோண்டி எடுத்து உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்கலாம். இப்போ இது ரெண்டுமே வந்து அவங்களுக்கு பாஜகவுக்கு நெகட்டிவாக தானே இருக்கு. இது ரெண்டையும் பண்ணாத பாஜகவுக்கு நெகட்டிவாக தானே இருக்கு.
அப்படி பார்த்தா 4 வருஷம், அந்த 1995 to 2014 பார்த்தீங்கன்னா 20 வருஷம். 20 வருஷத்துக்கு 4-5 வருஷம் எடியூரப்பா வந்துட்டு வந்துட்டு போனார். ஒரு 7 நாள் இருந்தார், அப்புறம் போனார். இதெல்லாம் நடந்து ஆரம்பிக்கும் போது வீரப்பா மொய்லி இருந்தார், அதுக்கப்புறம் தேவகவுடா இருந்தார், அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண ஹெக்டே இருந்தார், காங்கிரஸ், ஜேடிஎஸ், பாஜக கொஞ்ச நேரம், அப்புறம் திருப்பியும் காங்கிரஸ், பாஜக, இப்போ திருப்பியும் காங்கிரஸ். அப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அண்ட் ஜனதா தளமும் ஜனதா தள் எஸ் செக்ஷன் தான் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. ஒரு 4-5 அப்படி நீங்க பாத்தீங்கன்னா ப்ரொபோர்ஷன் எடுத்து பார்த்தோம்னா 5 வருஷத்துக்காக பாஜகவுக்கு தப்பு சொல்லணும், 10-12 வருஷத்துக்காக காங்கிரஸுக்கு தப்பு சொல்லணும்.
இல்லை, இந்த இடத்துல குற்ற சம்பவங்கள் அவங்களோட ஆட்சி காலத்துல நடந்திருக்கலாம், ஓகே தான். நான் சொல்ல வருது அப்போ பாஜக ஆட்சி காலத்துல இதை வெளியில கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்ற கேள்விதான்.
தெரிஞ்சு அவங்க சும்மா இருக்க மாட்டாங்கிறது தான் என்னுடைய நிஜமா. ஏன்னா பெண்களை வந்து அவ்வளவு மேல வச்சு கட்சியாக இருந்து நிச்சயமாக பாஜக இருக்கிற மேலதிகாரிகளுக்கு இது தெரிஞ்சிருந்தா இதுக்கு வந்து அவங்க ஆதரவு அளிச்சிருக்க மாட்டாங்கிறது தான் என்னுடைய தாழ்ந்த விண்ணப்பம், my application. அதாவது டெஃபினட்டா இதுல பாஜக டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்க மாட்டாங்க. அப்படி பாஜக பண்ணியிருந்தாலும் தப்பு, யார் பண்ணியிருந்தாலும் தப்பு. பெண்களுக்கு பாதுகாப்பு தர்றது, தற்காப்பு தர்றது தான் முதல் ப்ரையாரிட்டி. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய சித்தாந்தம்.
ஓகே சார், ஸோ ஃபைனலி இதில் ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாமா? இப்போ அதற்குரிய பாயிண்ட் நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? இப்போ ஏன்னா சிபிஐ விசாரணையெல்லாம் வேணும்னு அடுத்த கட்டமாக கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த எஸ்ஐடி,
அப்படி வந்தாலும் நீதி எட்டப்படுமா அப்படின்னு? ஏன்னா இதுல எந்த பாகுபாடும் இல்லாம எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம். ஏன்னா அப்படி இருந்தாதான் இது வெளியே தெரியாம நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது இல்லையா? ஏன்னா இது அப்போஸ் பண்ற கட்சியா இருந்திருந்தா கண்டிப்பா அதை வெளியில கொண்டு வந்திருப்பாங்க ஏற்கனவே. கடைசியில யார் புதைச்சாங்களோ எரிச்சாங்களோ அவரே தானே வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதுல நீதி கிடைக்கும்னு எப்படி நம்பலாம்? சாதாரண மக்கள் எப்படி நம்ப முடியும்?
அதாவது நீங்க சொல்ற ரொம்ப உங்க கேள்விக்கு நிஜமாவே 100க்கு 100 பதில் என்னால சொல்ல முடியல. நீதி கிடைச்சா, கமல்ஹாசன் சொன்ன நீதி கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ஒண்ணு. ரெண்டாவது, எந்த விதமான ஆர்ப்பாட்டங்களோ அல்லது எழுத்துக்களோ இது மாதிரி பதிவுகளோ அந்த நீதி கிடைக்கிற ஒரு திசையில இந்த கேஸை தள்ள முடியும் என்றாலும் நாம் எல்லாரும் அந்த ஆர்ப்பாட்டங்களையோ பதிவுகளையோ அந்த சம்பவங்களும் நம்ம செய்யணும். நிகழ்வுகளை பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாரும் இதை பார்க்க வைக்கணும், இதை பத்தி பேசணும். அப்பதான் நீதி வரும். ரெண்டாவது, இந்த பர்டிகுலர் SIT வந்து நான் வென்ட் த்ரூ இந்த பிரபாந்த மோகந்தி வந்து ரொம்ப ஒரு அப்ரைட் நேர்மையான, எப்படி நம்ம சினிமாலாம் காட்டுறாங்களோ அது மாதிரி இருக்கிற ஆஃபீஸர். 99% அவருடைய வேலை நல்லா பண்ணிடுவார். பட் பின்னால இருந்து இருட்டுல இருந்து வர்ற கைகள் என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. நம்ம போக போக தான் பார்க்கணும்.
இது ஒரு பெரிய மாஃபியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கணும். ஏன்னா 28 வருஷமா நூற்றுக்கணக்கான பெண்களை கொன்னு புதைக்கிறதுன்னா ஒரு கொலையோ ரெண்டு கொலையோ இல்லை. இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா இண்டஸ்ட்ரியலைஸ் பண்ணி வர்த்தக முறையில பண்ணியிருக்காங்க இவ்வளவு கொலைகள்ல. ஸோ அந்த ஏரியால வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். எங்க போனாலும் எங்க ஆளு, நீ காட்டுக்கு போனா எங்க ஆளு, நீ போலீஸ் காவல்துறைக்கு போனா எங்க ஆளு, நீ கோயிலுக்கு போனா எங்க ஆளு, நீ அரசியல்வாதி கிட்ட போனா எங்க ஆளு, கூண்டா கிட்ட போனாலும் எங்க ஆளு. அப்ப நான் என்ன வேணா பண்ண முடியும்.
ஒரு பெரிய நெட்வொர்க்.
சர்வாதிகாரம். அதாவது இப்பேற்பட்ட அரசியல்வாதிகள் நான் சொல்வேன் அழியணுங்க. அதான் வள்ளுவர் ரொம்ப அழகா சொன்னார். இது வந்து வெறுவந்த செய்தல். அதாவது வெறுவந்தன்னா வெந்து கஷ்டப்படுற மாதிரி உங்க மக்களை நீங்க வந்து அழுத்துற வெறுவந்த செய்து. அவர் சொல்லுவாரு வள்ளுவர், வெண்கோல் ஒழுகின், அது நல்ல கோல், செங்கோலுக்கு பதிலாக வெண்கோல் கொடுங்கோல் ஒழுகின் ஒருவந்தம் ஒல்லி கெடும். நீ வந்து அழிஞ்சிருவடா, இது மாதிரி நீ உன்னுடைய கொடுங்கோல் நீ பண்ணினா, உன்னோட ஆட்கள் இப்படி பண்ணினா அழிஞ்சிடுவடான்னு சொல்றாரு வள்ளுவர். இப்படி வந்து தட்சிண கன்னடால வாழ்ந்த மக்களை இப்படி வந்து பண்ணாங்கன்னா அந்த ஆட்சியில எந்த ஆட்சி இருந்தாலும் சம்பந்தப்பட்ட அந்த ஆட்சியாளர்கள் அட்லீஸ்ட் வள்ளுவர் சொன்ன மாதிரி ஒல்லி கெடும், அப்படியே அங்க குறுகி போய் கெட்டு ஒழிவாங்களாம். அதை நம்ம பார்க்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆண்டவனை பிரார்த்தனை செய்யறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் இதனால. நம்ம இந்த பாதிப்பு வந்து எல்லா இந்தியர்களுக்கும் வரணும். எங்க ஒரு பெண்ணுக்கு நடந்தாலும் அட நம்ம பெண்ணுக்கு நடந்த மாதிரி வயிறு எரியணும், அந்த கோபம் வரணும், அந்த ஒரு தர்ம போர் பண்ற மாதிரி. அதுக்கு பதிலாக எவன் அடிச்சான் ஃபோர், எவன் அடிச்சான் சிக்ஸர், எவன் டான்ஸ் ஆடுறான், இதுலயே இருக்கிறது பதிலாக விட்டுட்டு இதுதான் நிஜமான வாழ்க்கை. சமூகத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னு நம்ம இளைஞர்கள் என்ன யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களோ, வாங்க நீங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, எழுதுங்க, அங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் நோண்டுங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா வந்தாதான் சமூகத்தை வந்து மாத்த முடியும் கோபிநாத். இல்லைன்னா இது மாதிரி இடத்த இன்னும் 10 இடங்கள் இது வந்துச்சுன்னா இந்தியா மேலேயே பாரத நாட்டு மேலேயே நமக்கு மதிப்பு போயிடும், நம்பிக்கை போயிடும்.
ஸோ இப்போ எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்தாதான் அந்த நீதியை கேட்டு பெற முடியும் அப்படின்னு இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அந்த மெசேஜையும் வச்சுட்டு இந்த விவகாரம் தொடர்பான பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறீங்க. அதற்கும் நன்றி சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு இதில் உங்களை நான் சந்திக்கிறேன் சார்.
நிச்சயமா
தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துல பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி கோபிநாத், நேயர்களுக்கும் நன்றி.